எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா டூ டேஸ் vlog. ஒன்று துபாய் bowling centre போயிருந்தது, இன்னொன்று வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ் வந்துருந்ததுங்க, அதுவும் இந்தியாவிலேருந்து. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் இந்த bowlingcenter போகிறது, அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறதும் இது. ஆராத்யா ரொம்ப நாளாகவே இந்த பவுலிங் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக ரகு வந்து புக் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த சென்டர் போகிறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி புக் பண்ணிடணும், இந்த டைமுக்கு நாங்கள் வரோம், எங்களுக்கு அலாட் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. நாங்கள் அது போல் தான் ஒரு மணியை போல் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஷார்ஜாலேருந்து ஒரு பன்னெண்டு மணியை போல் கிளம்பிட்டோம். எங்கள் சொந்தக்காரங்க பொண்ணும் வந்திருந்ததுனால அவங்களையும் கூப்பிட்டுட்டு தான் போயிருந்தோம். ஸோ நேரில் போய் பார்த்தா நிறைய இடமே ஃப்ரீயாக இருந்துச்சு. நம்ம நேர்லேயே வந்தே புக் பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு ஆள் விளையாடுறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் திரம்ஸ், குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே டென் பால்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து செப்ரேட்டாக ஷூஸும் கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு தனியாக ஷூஸ் அவங்க கால் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி, அது மாதிரி பெரியவங்களுக்கும் கொடுக்குறாங்க. பவுலிங் போடுற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல சாங் போட்டு விட்டுருந்தாங்க. நாங்கள் அந்த சாங்கை கேட்டுக்கிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் பவுலிங் போட்டுட்டு இருந்தோம். தனியாகவும் நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். கால் தரையில் நிற்கலை, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஒரு ஒரு பாலாக போட போட நம்மளுக்கு இங்கே பால் வந்துக்கிட்டே இருக்கும். டென் பால்ஸ் கவுண்ட் ஒரு ஆளுக்கு. நானும் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு பவுலிங் போட்டிருந்தேன். கம்பல்சரி ஷூ வந்து எல்லாருமே போடணும். நான் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு தான் பவுலிங் போட்டேன். ஏன்னா அங்கேருந்து வந்து ஷூ போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்கன்ட்டு. எனக்கு அங்கே கொடுத்துருந்த ஷூ ரொம்ப டைட்டாகவும் எனக்கு பிடிக்கவும் இல்லை. அது ஒரு மாதிரி கால் ஏதோ ஒரு பிடிச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அந்த ஷூ போடலை, அப்படியே தான் நான் விளையாடி இருந்தேன். ஆனால் கம்பல்சரி எல்லாருமே ஷூ போடணும். அந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லிப்பு ஸ்லிப் ஆகும், வலிக்கு விட கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஷூஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆராத்யாவுக்குலாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு. ஆனால் அவங்களுக்கு இந்த பால் போட்டாலே என்ஜாய்மெண்ட்டு. அங்கே போய் அது எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுதோ இல்லையோ, அந்த பாலை உருட்டி விட்டாலே அவங்க வந்து ஜாலியாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு செம்ம காமெடியும் நடந்துச்சு. எங்களுக்கு பத்து பால் முடிஞ்சிருச்சு. பக்கத்தில் இருக்கவங்க விளையாடிட்டு ஆராத்தி என்ன பண்ணாங்க, அவங்களோட இடத்துல போய் ஒரு பாலை போட்டு விட்டுட்டாங்க.
இருந்தாங்க. அப்புறம்
சாரி சாரி சொல்லிட்டு வேணா நாங்கள் பே பண்ணவா அப்படின்னு கேட்டோம். வேணாம் வேணாம் பரவாயில்ல, பேபி தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அந்த பவுலிங் ஹாலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்குன்ட்டு இந்த மாதிரி தனியாக பிளேசஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கே கொஞ்ச நேரம் நாங்கள் இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு நார்மலாக நம்ம சிட்டி சென்டரில் இருக்கும்ல அதே மாதிரி தான் இந்த மேஜிக் பிளான்ட் இருக்கும் சிட்டி சென்டரில், அதே மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. கொஞ்சம் டான்ஸ் ஆடுறதுக்கு இந்த மாதிரி அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க எக்ஸ்ட்ரா. இங்கேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்களுக்கு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இங்கே பக்கத்தில் ஏதாவது மால் இருந்தால் போகலான்ட்டு எமிரேட்ஸ் மால் தான் போயிருந்தோம், சாப்பிடலாம் அங்கே தான் அப்படின்ட்டு. அங்கே கொஞ்ச நேரம் ஒரு டூ ஹவர்ஸ் அங்கேயும் நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கே துபாய் பவுலிங்கில் விளையாடினது அப்புறம் அந்த மாலெல்லாம் சுற்றினது குட்டீஸ்க்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எமிரேட்ஸ் மாலில் ஃபுட் கோர்ட் போயிட்டு எப்போ பாரு பிரியாணி தானே சாப்பிட்றோம். ஸோ இந்த வாட்டி சிக்கன் அண்டு பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். டிராஃபிக்கை மறந்து போய் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துட்டோங்க. பட் வரும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். டூ ஹவர்ஸ் ஆச்சு இங்கேருந்து துபாயிலேருந்து நம்ம சார்ஜாவை ரீச் பண்ணுறதுக்கு.
வர வழியிலே குழந்தைங்கள்லாம் தூங்கிட்டாங்க டூ ஹவர்ஸ் ட்ராவலில். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்துருந்துச்சு. எங்கள் அம்மா கொடுத்து அனுப்பியிருந்தாங்க இந்தியாவிலேருந்து. எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான, கடலூரில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த அகர்வால் கடையை பற்றி. அங்கேருந்து நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நபாடி வேஃபர்லாம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இந்த சின்ன வயசில் அஞ்சு அஞ்சு ரூபா வாங்கிக்கிட்டு போய் கடையில் அந்த நபாடியை வாங்கிட்டு வருவோம். பலாப்பழம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பலாப்பழம் கொஞ்சம் டூ டேஸ் ஆனதுனால கொஞ்சம் கசிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கிழங்கு சிப்ஸு, குச்சி சிப்ஸு, பால் முறுக்கு, குலோப் ஜாமுன், அல்வா, பூ கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. பட்டாணி எல்லாமே அகர்வால் கடை தான். இந்த குலோப் ஜாமுன்லாம் ரொம்ப ஃபேமஸ்ங்க கடலூரில். குலோப் ஜாமுனும் இந்த ரசகுல்லாவும். காரைக்காலில் வந்து நாகூர் குலோப் ஜாமுன், கடலூரில் வந்து அகர்வால் குலோப் ஜாமுன். அப்புறம் புளி, மோர் மிளகா, பட்டர் பிஸ்கெட், வடகம், பட்டாணி, கார பட்டாணி, அப்புறம் ரிங் முறுக்கு, எல்லடெல்லாம் நொறுங்கி தான் வந்திருந்தது ட்ராவல் அவ்வளோ தூரம் வந்ததுனால. அப்புறம் இட்லி பொடி, இந்த முந்திரி ஸ்வீட்டு, பால்கோவா, அப்புறம் குட்டி குட்டி ரோஸு அதெல்லாம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க.
வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ யூஏஇயில் வெளியே போக முடியாதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ தான் எடுத்து போட முடியுது. அவ்வளோதாங்க, வீடியோவை முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.